அன்பான Edison Talkies வாசகர்களே, நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். கராத்தே மாஸ்டர் உசேனி சன் புன்னை மணல்ல நடிச்சிருப்பாரு. இவர் மதுரையை சார்ந்தவர். பிளாக் பெல்ட், பாறையை உடம்புல ஏத்துறது, ஜீப் ஏத்துறது, காரை ஏத்துறது. கடந்த 2 நாளைக்கு முன்னாடி தவறி போயிட்டாரு. அதாவது இறைவன் அவருக்கு பலத்தை தைரியமா கொடுத்த மாதிரி இறப்ப கூட எளிதா எடுத்துக்கிட்டாருங்க. இவரை மாதிரி நான் இறந்து போவோன்னு தெரிஞ்சு தைரியமா இறப்ப கூப்பிட்டாரு. இவரை வரவேற்கணும். அவரோட ஆத்மா சாந்தியடைய Edison Talkies இறைவனை பிரார்த்திக்குது. அதுக்கப்புறம் மனசு ரொம்ப புண்படியமான ஒரு விஷயத்த, அதாவது பத்திரிகை சகோதரர் உங்கள் அனைவருக்கும் உங்கள் பொற்பாதங்கள் தொட்டு ஒரு கோரிக்கையா வைக்கிறேன். பத்திரிகை சகோதரர், மீடியா ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஒரு அன்பான கோரிக்கைன்னு தான் இதை நான் சொல்றேன். அதாவது அடுத்தவங்க சொல்லி நம்ம திருந்துறதை காட்டிலும் நம்மளா திருந்துறதாங்க ஒரு வாய்ப்பு. சமீபத்துல பாரதி ராஜாவோட புதல்வர் மனோஜ் பாரதி ராஜா இறந்து போயிட்டாரு. அங்க நம்ம பத்திரிகையாளர்கள் வரும்போது என்ன செயலுங்க, என்னங்க வீடியோ எரியிற வீட்டுல புடுங்குறது இந்த மாதிரி ஒரு இளவு வீட்டுல இந்த மாதிரியா நடந்துக்கிறது. அங்க கொஸ்டின் கேட்டுக்கிட்டு என்னங்க இறந்த, அதாவது நம்ம வீட்டுல நடக்காதா துஷ்டி? அவர் விக்ரம் நம்ம வேக்கோட பையன் இறந்ததுக்கு இந்த மாதிரி தான் நான் தான் எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணி யாரையும் எடுக்க விடாம பண்ணேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு இறந்த வீட்டுக்குள்ள வருமானத்தை தேடுங்க, உங்களுக்கு ஒரு அதாவது மெட்டீரியல் கிடைக்கணுங்கிற இப்படியா பாடாப்படுத்துறது ரொம்ப அசிங்கமா போச்சுங்க. ஒரு அதாவது இறந்த வீட்டுக்கு சோகத்தை மறந்து அவங்க மாலை போட வந்தவங்களுக்கு என்ன டார்ச்சர், என்ன அப்படி என்னங்க அவங்களுக்கு நியூஸ் சேகரிக்கணும்? அப்பா உயிரோடு இருந்து பையன் இறந்து போயிட்டான்னு அந்த வீட்டுல எப்படி ஒரு தாங்க முடியாத துயரத்துல இருந்த இடத்துல விஜய பார்த்தா என்னங்க நீங்க நியூஸுங்கிறத இப்படி அடிச்சுக்கிறது? தயவு செய்து இதெல்லாம் மாத்துங்க நண்பர்களே. அதான் எடுத்த நடிகரே தான் திரும்ப எடுக்கிறீங்க, திரும்ப திரும்ப எடுத்து என்ன பிரயோஜனம்? அதுல தயவு செய்து இந்த மாதிரி வர்றவங்க இடத்துல கேள்விகள் கேட்காதீங்க. அந்த இடத்துல கொஸ்டின் ஆன்சர் கேட்டு என்ன ஆக போகுது? அவங்க அந்த என்ன சிந்தனையில வர்றாங்க, அவங்களோட கேள்விகளை கேட்டு எதுக்கு? தயவு செய்து பத்திரிகையாளர்கள் கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி இறந்த வீடுகள்ல தயவு செய்து ஒரு ஓரத்துல நின்று கவர் பண்ணுங்க, வேணாங்கிற அக்கா முண்டி அடிச்சுக்கிட்டு அவங்களோட துஷ்டியை அனுசரிக்க முடியாத அளவுக்கு நம்ம துன்பப்படுத்துறோம், துயரப்படுத்துறோம், வருத்தப்பட வைக்கிறோம். இதனால பத்திரிகையாளர் மேல ஏகப்பட்ட வருத்தத்துல இருந்தாங்க. இதை ஆசை ஒரு பத்திரிகைக்காரனாகவும் ஒரு பிஆர்ஓ என்னுடைய வருத்தத்தை பதிவு பண்றேன். தயவு செய்து மாத்திக்கோங்க, மாத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.